ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கை இருக்கும். சிலர் வந்து தொன்று தொட்டு ஒரு பழக்கத்தை கடைபிடித்துக் கொண்டு வந்திருப்பார்கள், அல்லது தொன்று தொட்டு அவர்களது முன்னோர்கள் பின்பற்றிய பழக்க வழக்கங்கள், அவர்கள் சொல்லுற விதங்கள், அவற்றை வைத்து தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருப்பார்கள். அப்படித்தான் பாத்தீங்கன்னா தற்போது ஒரு சோகமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது சித்திரை மாதத்துல குழந்தை பிறந்தால் ஆகாது என்று பொதுவாக எல்லோருமே சொல்லுவார்கள். அதன்படி சித்திரை மாதத்துல பிறந்த குழந்தை ஒன்றை தாத்தாவை கொலை செய்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அதை விட பாத்தீங்கன்னா அண்மையில கூட மூட நம்பிக்கையால வைத்தியர் ஒருவர் உயிரிழந்த சம்பவமும் பெரிதும் சோகத்தை ஏற்படுத்தி இருந்தது. இவை குறித்து விரிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அண்மையில கூட யாழில உள்ள வைத்தியசாலை ஒன்றுல கடமையாற்றிய வைத்தியர் ஒருவர் மூட நம்பிக்கையால உயிரிழந்து அந்த சம்பவம் பெரிதும் சோகத்தை ஏற்படுத்தி இருந்து பேசுபொருளாக மாறியிருந்தது. அதே போலதான் பாத்தீங்கன்னா இந்த சம்பவமும் இடம்பெற்றிருக்கிறது. இது வந்து இலங்கையில இல்ல, இந்தியாவிட தமிழகத்தில அரியலூர் மாவட்டம் என்ற ஒரு இடத்துல இடம்பெற்றிருக்கின்றது. வெறுமனே பிறந்து 38 நாட்களேயான குழந்தை உயிரிழந்திருக்கின்றது, அதாவது கொல்லப்பட்டிருக்கின்றது. குழந்தையின் தாத்தாவால தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடித்து தன்னுடைய வீட்டில வைத்திருந்திருக்கிறார். அவர்களுக்கு ஒரு குழந்தை ஒன்று பிறந்திருக்கிறது. ஆண் குழந்தை கடந்த மாதம் பிறந்திருக்கிறதா. குழந்தை பிறந்து 38 நாட்களே ஆன நிலையில குழந்தைக்கு தாய் பால் கொடுத்து விட்டு தனக்கு பக்கத்துல நித்திரை கொள்ள வைத்திருக்கிறாவா. திடீரென நித்திரையாகி கண்ணை விழிச்சு பார்த்தா பிள்ளைய பக்கத்துல காணலையாம். அதுக்கு பிறகுதான் பிள்ளைய தேடி பார்த்தா தண்ணி பெரல்ல குழந்தை இறந்த நிலையில இருந்திருக்கிறது. இது தொடர்பில அந்த பெண்ணுக்கு வந்து தன்னுடைய தகப்பன் மேல சந்தேகம் எழுந்திருக்கிறதாம். அதாவது அந்த குழந்தையின் தாத்தா மேல சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறதாம். இது தொடர்பில போலீஸுக்கு சொல்லி இருக்கிறாங்க. பின்னர் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் அவரை விசாரிச்சதுல தான் தெரிய வந்திருக்கிறது. சித்திரை மாதத்தில பாலகன் பிறந்தால் அது குடும்பத்திற்கு ஆகாது என்பதால தான் தான் பிள்ளையை அவ்வாறு கொலை செய்ததாக அவர் சொல்லியிருக்கிறார். இவ்வாறான மூட நம்பிக்கைகள் உயிரை பறிக்கும் அளவிற்கு இடம்பெற்றிருக்கிறது. இலங்கையிலேயும் அண்மையில இடம்பெற்ற வைத்தியற்ற மரணமும் ஒரு மூட நம்பிக்கையால தான் நிகழ்ந்தது. இப்போது இந்தியாவில் இந்த குழந்தையின் மரணமும் மூட நம்பிக்கையால தான் ஏற்பட்டிருக்கின்றது. நம்பிக்கைகள் இருக்க வேண்டும், அது உயிரை எடுக்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது. இவ்வாறான நம்பிக்கைகளை சிலர் தொடர்ந்து பின்பற்றுகிறார்கள். அப்படி சித்திரையில குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையின் தந்தை வந்து குழந்தையை விட்டு வெகு தூரமாக பிரிந்திருந்து சில நாட்களின் பின்னர் குடும்பத்தோட வாழ்வது, அவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் பழைய காலங்களில நிகழ்ந்திருக்கின்றது. இப்ப சிலர் வந்து அதை மூட நம்பிக்கை என்று கடைபிடிக்காமல் விடுகிறார்கள். ஆனால் சில விடயங்கள் உண்மையிலேயே மூட நம்பிக்கைகள் தான். அவற்றை பின்பற்றி நாங்கள் இவ்வாறு செய்வது மிகவுமே ஒரு மோசமான செயல். உயிரை பறிப்பது என்பது மிகவும் ஒரு மோசம்தான். அதுவும் பிஞ்சு பாலகன் பிறந்து வெறுமனே 38 நாட்களான சிசுவுக்கு என்ன தெரியும்? தான் சித்திரை மாதத்துல பிறந்தது கூடாது என்று தெரியுமா? அல்லது சித்திரை மாதத்துல தான் பிறக்க கூடாது என்றதுக்கு தெரியுமா? அந்த பிஞ்சு பாலகனின் உயிரை பறித்திருப்பது மிகவும் ஒரு மோசமான செயல்தான். வயது முதிர்ந்தவர்களே இவ்வாறு செய்தால் இனி இனி உள்ளவர்கள் இதை பற்றி அப்பா அப்படி செய்தார் தானே, அந்த விடயத்தை நானும் பின்பற்ற வேண்டும் என்று கூட நினைப்பார்கள். ஆகையால இந்த மூட நம்பிக்கைகளை ஒருபுறம் தள்ளி வைத்துவிட்டு நிஜ வாழ்க்கையில வாழ பழகி கொள்ள வேண்டும். பிறந்து விட்டால் அந்த பிள்ளை என்ன பாவம் செய்ததா? இல்லை தானே, அந்த பிள்ளையும் இந்த பூமியில வாழ வேண்டும். ஆகையால அதையெல்லாம் கடந்து அந்த பிள்ளையை நாங்கள் நல்லபடியாக வளர்க்க வேண்டும். கஷ்டங்கள் வந்தால் அந்த கஷ்டத்தை நாங்கள் தூக்கி போட்டுட்டு நல்லபடியாக வாழ்றதுக்கு பழகி கொள்ள வேண்டும். இந்த மூட நம்பிக்கைகள், பழைய பழக்க வழக்கங்களை கடைபிடித்து உயிரை கொல்ல கூடாது. பின்பற்ற வேண்டும் சில விடயங்களை. அதற்காக உயிரை பறிக்கும் அளவிற்கான விடயங்களை நாங்கள் ஒருபோதும் செய்யக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.